இருந்தாலும் எவ்வளவு அடிச்சாலும் நாங்க தாங்குவோம் அப்படிங்கிற அடிப்படையில கடைசியாக இறுதியாக இந்த social media மார்க்க ஞானத்திற்கு துணையே என்று பேசுவதற்காக முகமது உவைஸ் ஆமிரி அவர்கள் வந்துருவாப்லையா? வந்துட்டோம் காமகா. சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹாமிதன் லில்லாஹ் வ முஸல்லியன் அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம்.
ஆ,
அல்ஹம்துலில்லாஹ். நாம் சமூக ஊடகம் என்றால் இந்த லுகத்து ரீதியான மானா என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். லுகத்து ரீதியினுடைய மானா என்ன? அத்தவாசுலு குல்லுமா யுஸ்தஅமலு லித்தபாதுலி வன்னஷ்ரி. எந்தெந்த வஸ்துக்கள் எல்லாம் செய்திகளை பரப்புவதற்கும் பரிமாறிக்கொள்வதற்கும் உபயோகிக்கப்படுகிறதோ அவை அனைத்தும் ஊடகம் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் அடங்கிவிடும் என்று என்பதுதான் இந்த லுகத்தினுடைய தாரீஃப். இதற்கு
இப்பதான் மாஸ்டர் இருக்க ஃபீலிங்ஸ் வருது. ம்
இந்த ஊடகங்களுக்கு தனியான அங்கீகாரம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஷாராவா குர்ஆனிலே சொல்லி காண்பிப்பான்.
ம்
நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேனாவின் மீது சத்தியமாக என்று மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அது எதனை எழுதுமோ அதன் மீது சத்தியமாக என்று சொல்லி காண்பிக்கின்றான்.
ம்
அப்போது என்ன விளங்க வருகிறது?
ம்
பேனாவின் மூலம் எழுதப்படக்கூடிய எழுத்துக்களுக்கும் அதனை சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் தனி அங்கீகாரம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது என்பது தெரிய வருகின்றது.
ம்
இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களுக்கும் அனைத்து பொருள்களுக்கும் அந்த தொழில் தர்மம் என்று ஒன்று இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த ஊடகங்களுக்குரிய தர்மம் என்னவென்று சொன்னால் உண்மை செய்திகளை பரப்புவது, உண்மை செய்திகளை பரிமாறிக்கொள்வது, இதுதான் அவைகளுடைய தர்மமாக இருக்கிறது. இதனை சிலர் தவறாக மாற்றிக்கொண்டு தவறான முறையில் உபயோகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தவறை மட்டும் கவனித்து பேசிக் கொண்டிருப்பவர்கள் தான் இவர்கள் அனைவர்களுமே.
அஞ்சு பேருமா?
நம்ம
ம்
மூணாவது முறால இருந்து அனைத்து மாணவர்களும் இங்க இருக்கிறீங்க. இன்சான் அப்படிங்கிற குழியை எடுத்துக்கங்க, ஹக்கீகத்தை மண்டையில கொண்டு வந்துருங்க.
ம்
அதுக்குள்ளே யார் யாரெல்லாம் அபராதிகள் வருவா? நீங்க, தலைவர் அவர்கள், அந்த தடையில பேசுறாங்க, இவங்க அனைவர்களுமே அந்த இன்சான் அப்படிங்கிற குள்ளிக்குள்ள வந்துருவாங்க. இதை
ஐயோ, மந்திக்கா ஒன்பதரைக்கா? ம்
இதை கொண்டு வந்துருங்க. இப்போ யாராவது ஒருவர்களினுடைய சிலர்களுடைய ஹக்கீகத்து மாற்றப்பட்டிருந்துன்னு வைங்க.
ம்
உதாரணத்துக்கு அஸ்ஹாபு சபத்தை எடுத்து வச்சுக்கங்க மண்டையில.
ம்
அதாவது அவர்களுடைய ஹக்கீகத் மாற்றப்பட்டது அல்லவா, இவர்கள் குரங்கல் சொல்லி அவர்கள் மாற்றப்பட்டார்கள். இதை மெயின்ல வச்சுக்கோங்க.
இப்போ இவர்கள் மாற்றப்பட்டு விட்டார்கள், இவர்கள் தவறானவர்கள் என்பதை வைத்துக் கொண்டு நல்லாக இருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் சரி, முன்னால் வாழ்ந்தவர்களையும் சரி, வரப்போறவர்களையும் சரி, இவர்கள் எல்லாம் தவறானவர்கள் என்று கூறி அந்த குள்ளியவே மொத்தமா கவுத்துறது கூடாது, கூறவும் முடியாது, தவறு.
ம் ம்
அதே போல்தான் இந்த ஊடகம் என்பது ஒரு குள்ளி. இந்த குள்ளிக்குள்ள இருக்கக்கூடிய ஏராளமான அபராதிகள், வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டர்னு சொல்லிட்டு ஏராளமான அபராதிகள் இந்த குள்ளிக்கு இருக்குது.
ம் ம்
இந்த குள்ளியினுடைய அசல் நோக்கம் என்ன, அசல் மக்சத் என்னன்னு சொன்னா உண்மை செய்திகளை மக்களுக்கு பரப்புவது, உண்மையை மக்களுக்கு எடுத்துரைப்பது என்று என்பதுதான் இந்த குள்ளியினுடைய அசல் நோக்கமாக இருக்கிறது.
ம்
இந்த அடிப்படையில் தான் ஏராளமான உலமாக்கள் தங்களுக்கு தேவையான கருத்துக்களை, இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஞானங்களை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைக்கின்றார்கள்.
ம்
ஏராளமான இளை இளைஞர்களை ஞானத்தின் பக்கம், மார்க்க ஞானத்தின் பக்கம் அழை பக்கம் அழைத்து அவர்கள் நேர்வழிப்படுத்துகின்றார்கள். இதுதான் இந்த இந்த சமூக ஊடக ஊடகத்தினுடைய அசல் நோக்கமாக இருக்கிறது, ஹகீகத்தாக இருக்கிறது. இதனை
கடைசி ஒன்று சொன்னீங்க தெரியுமா, குரங்கா மாற்றப்பட்டது போல அதை மட்டும் பார்க்கக்கூடாது, அஞ்சு பேரையும் குரங்குன்னு மாதிரி சொன்ன மாதிரி இருக்கு எனக்கு. மற்ற எல்லாரையும் நல்லவங்க தான், இந்த அஞ்சு பேர் தான் குரங்கு மாதிரி சொன்ன மாதிரி இருக்கு. ம்
அப்போ இந்த சமூக ஊடகங்களினுடைய அபராதிகளான இந்த சமூக இந்த ஊடகம் அப்படிங்கிறது அபராதிகள் சமூக ஊடகங்கள், வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டர் இவைகள் எல்லாம் இவைகளை தவறான முறையிலே சிலர் சிலர் உபயோகித்துக் கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை மட்டும் கவனித்து சரியான முறையிலே உபயோகிப்பவர்களையும் முதலாவது விஷயம். இரண்டாவது, அது எதை எதற்காக வேண்டி அசலில் படைக்கப்பட்டதையோ அதையும் தவறு என்று கூறுவது அடிமுட்டாள்தனம் என்று தான் சொல்லியாக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், அல் ஹிக்மத்து தால்லத்துல் முஃமின் ஐனமா வஜதஹா, இன்னொரு ரிவாயத்தில் ஹைசுமா வஜதஹா அகலபிஹான்னு சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாருடைய வார்த்தை இந்த இடத்துல கவனிக்க வேண்டும். ஹைசுமா வஜதஹான்னு சொல்றாங்க. பெருமானார் எங்க கிடைச்சாலும் நீ எடுத்துக்கொள், சமூக ஊடகத்தில் கிடைத்தாலும் கூட நீ மார்க்க ஞானத்தை எடுத்துக்கொள், ஏனென்றால் அது மார்க்க ஞானம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக ஊடகத்தை பயன்படுவதற்கு பயன்படுத்துவதற்கு அதிலிருந்து மார்க்க ஞானத்தை எடுத்துக்கொள்வதற்கு நமக்கு அங்கீகாரம் வழங்குகின்றார்கள். இந்த இந்த சமூக ஊடகம் என்பது மக்களுக்கு துணையா தடையா என்று நாம் pattimandram நடத்தி கொண்டிருக்கின்றோம். தடை என்று பேசுகின்றார்கள், துணை என்று பேசுகின்றார்கள், அனைத்தும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதனை சமூக ஊடகத்திலே இடுவதற்காக வேண்டி வீடியோ பிடிக்கப்படுகின்றது. இதனை வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆஹா ம்
இதனை சமூக ஊடகத்திலே இட்டதற்கு பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வாலிபன், பல பேர் கிடையாது, ஏதாவது ஒரு வாலிபன், நாம் இத்தனை நாள் சமூக ஊடகத்தை பயன்படுத்தினோம், இதிலே இத்தனை பிரயோஜனங்கள் இருக்கின்றது என்பதை மறந்து நாம் பயன்படுத்தி விட்டோம் என்று அவர்களுடைய கல்வியிலே ஒரு சின்ன அசராத் ஏற்பட்டு விட்டால் நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே மக்பூல் என்பதற்கு அது ஒன்று போதும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, லா யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன் கைருல் லக மின் ஹும்ரின் நிஅம். பெருமானார் சொல்லுகின்றார், நம்முடைய பாஷையில சொல்ல போனோம்னு சொன்னா, உன்கிட்ட ஒரு பெரிய பிரைவேட் ஜெட் இருக்குது, மக்களுக்கு மத்தியில நீ பெரிய பணக்காரனாக இருக்கிற, இப்படி இருக்கிறதை விட நீ உன் மூலமாக ஒரே ஒரு மனிதன் நேர்வழி பெற்று இஸ்லாத்திற்குள் வந்து மார்க்க ஞானத்தை அடைந்து கொள்வது என்பது மிகவும் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த அடிப்படையில எத்தனை உலமாக்கள், எத்தனை ஆலிம்கள் சமூக ஊடகத்தினுடைய வருகையிலிருந்து தங்களுடைய தாவா பணியை செய்கின்றார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நம்முடைய உஸ்தாத் பெருந்தகை ஷேகுல் ஹதீஸ், நம்முடைய மதரசாவினுடைய ஷேகுல் ஹதீஸ் சத்தார் உஸ்தாத் அவர்கள் வார வார தௌபா மஜ்லிஸ்ன்னு சொல்லி ஒண்ணு போட்டு ஏராளமான இளைஞர்களை தங்களுடைய நன்மணியின் பக்கம் இணைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதனையும் கண்கூடாக உட்கார்ந்திருக்கின்றார்களே, பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எப்படி உஸ்தாத் அவர்களுக்கு எதிராக கேள்வி கேட்டு தடை என்று சொல்கின்றார்கள் என்று தெரியவில்லை.
பயங்கரமா போட்டாரையா.
பெருமானார்
ம்
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாவாவை பற்றி சொல்லும் போது இன்னொரு ஹதீஸை சொல்லி காமிப்பாங்க. மன் தஆ இலா ஹுதன் கான லஹு மினல் அஜ்ரி மிஸ்ல உஜூரி மன் தபிஅஹு. யார் நேர்வழியின் பக்கம் அழைக்கின்றாரோ, பெருமானார் அவர்கள் முத்தலக்கா என்று சொல்லியிருக்காங்க, யார் நேர்வழியின் பக்கம் அழைக்கின்றாரோ, இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கின்றாரோன்னு பொதுவா சொல்லியிருக்காங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த சமூக ஊடகத்தினுடைய வருகையின் மூலமாக இதிலும் ஏராளமான உலமாக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் இளைஞர்களை அழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாம் கண்கூடாக கண்டு கொண்டுதானே இருக்கின்றோம். ஷஜீர் ஹஸ்ரத் பேசுறாங்க, நம்ம சத்தாருத்தா பேசுறாங்க, பி எஸ் பி ஜெயினுலாபிதீன் ஹஸ்ரத் அவர்கள் பேசுறாங்க, முஸ்தபா மஸ்லா ஹஸ்ரத் அவர்கள் பேசுறாங்க. இவர்களெல்லாம் யார்? மிகப்பெரிய ஆலிம்கள், தமிழ்நாட்டினுடைய மஷஹூரான ஆலிம்கள். இவர்களெல்லாம் பேசி ஏராளமான இளைஞர்களை இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள், இதா மாத்தல் இன்சான் இன் கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாத் சொல்லிட்டு பெருமானார் அடுத்ததா அந்த மூணு விஷயத்துல இரண்டாவதா சொல்லுவாங்க, இல்முன் யன்தஃபஉ பிஹின்னு சொல்லுவாங்க. இல்முன் யன்தஃபஉ பிஹினா என்னங்க? அவங்க போனதுக்கு அப்புறமும் கூட அவங்களை வந்து அடையக்கூடிய அனைத்துமே இல்முன் யன்தஃபஉ பிஹினா. சைஃபுதீன் ரஷாதி ஹஸ்ரத் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அஹ்லு சுன்னாவினுடைய அடிப்படை கொள்கைகளை மக்களுக்கு மத்தியிலே பரப்புவதில் மிகவும் ஆர்வம் கொண்டவர்கள், பரப்பினார்கள். ஏராளமான இளைஞர்களை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய குறிப்பாக அஹ்லு சுன்னாவின் பக்கம் இழுத்து கொண்டு வந்தார்கள். இன்று அவர்கள் இல்லை, நபரல்லாஹு மர்கதஹு. ஆனால் அவர்களுடைய பயான் இன்றும் இருக்கிற சமூக ஊடகத்திலே. அவர்களுடைய பயானை கேட்டு ஏராளமான இளைஞர்கள் அஹ்லு சுன்னாவின் பக்கம், இஸ்லாத்தின் பக்கம் இல்ல, அஹ்லு சுன்னாவின் பக்கமே வருகின்றார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள், வ இன்ன மிம்மா யல்ஹகுல் மூமினு மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி பஅத மௌத்திஹி இல்மன் அல்லமஹு வ நஷரஹு. ஒரு மனிதன் மரணித்து மரணித்ததற்கு பின்னாலும் கூட அவனை வந்து அடையக்கூடியவைகள் மிக சிறந்தது அவன் எந்த இல்மை கற்றுக் கொடுத்தான் அதுவும், எந்த இல்மை பரப்பினானோ அதுவும் தான் என்று சொல்கின்றார்கள். பெருமானார் அவர்கள் மேல் கூறப்பட்ட அந்த ஆலிம்களை பற்றி எல்லாம் சொல்லி காண்பிக்கிறார் இந்த விஷயம், இந்த இந்த ஹதீஸிலே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மார்க்க ஞானங்கள், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதியினுடைய ஃபத்வாக்கள். இப்போ ரமலானுடைய மாதம் கூட வர இருக்கிறது. இப்போ ரமலானுடைய மாதம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எப்படி நம்ம தெரிஞ்சுக்குவோம்? ஒரு ஒரு ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய வீட்டுக்கும் லெட்டர் வருதா என்ன? கிடையாதுங்க. சீஃப் காசி ஆஃப் தமிழ்நாடு கோட்டை எழுத்துல போட்டு நமக்கு இல்ல ஒரு ஒரு வீட்டுக்கு வரது கிடையாது. எல்லாமே ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க. அவர்களுடைய சைன் போட்டு இந்த ரமலானுடைய மாதம் வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க. அவர்களினுடைய அந்த தீர்ப்புங்கிறது எதன் மூலமா வருது? சமூக ஊடகத்தின் மூலமாக தான் வருது. இவ்வளவு என்னங்க, போன வருஷம் ரமலான்ல நோன்பிலும் நல்லவர்கள் சொல்லிட்டு ஒரு குரூப் ஓபன் பண்ணோம். நானு நான் இவங்க எல்லாமே இருந்தோம். யார் யாரெல்லாம் தராவி தொலை வைக்கிறோமோ எல்லாமே உள்ள இருந்தோம்.
சேர்ந்து
அந்தந்த டைம்ல யார் யாரெல்லாம் நைட் என்னென்ன பயான் பேசுறீங்களோ எல்லாத்தையும் இந்த குரூப்ல போடுங்க.
ம்
நம்முடைய கருத்து பரிமாற்றத்தை, மார்க்க ஞானத்தை ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போய் சொல்லலாம்னு சொல்லி அக்குது போட்டுட்டு சமூக ஊடகத்துல எங்களுடைய பயான்களை ஷேர் பண்ணிக்கிட்டு ஏராளமான இளைஞர்கள் இளைஞர்களை நாங்க அழைச்ச இஸ்லாத்தின் பக்கம்.
ம் ம் அட பாவிகளா. ம்
இந்த ஞாயிற்றுக்கிழமை, போன ஞாயிற்றுக்கிழமை நம்ம அக்குவா உலமா பேரவையினுடைய செயலாளர் அஸ்ராருல் ஹக் கலீமி ஆமிரி அவர்கள் வந்திருந்தார்கள். ஏழாவது முறை மாணவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. என்ன நடத்துறாங்க? அக்குவா குரூப்ல இவர்களை எப்போது சேர்ப்பது? அக்குவா குரூப் என்னதுங்க? சமூக ஊடகம் இல்லையா? இவங்க தடை தடைன்னு பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்களை கூட ஏன் சேர்க்கணும்?
ஆமா.
ஒரே நோக்கம், இவர்களின் மூலமாகவும், இவர்கள் இளைஞர்களாக இருக்கின்றார்கள், இவர்களின் மூலமாகவும் இவர்களுடைய வயதிலே இருக்கக்கூடிய இவர்கள் இவர்களை விட வயதில் மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்திலே மார்க்க ஞானம் சென்றடைய வேண்டும், மார்க்கத்திலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டி இவர்களின் மூலமாகவும் முக்கியத்துவத்தை வாங்குகின்றார்கள். எதிலே? சமூக ஊடகத்தின் மூலமாக வாங்குகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்திலே சொல்லி காண்பிப்பான், மா ஒமா கலக்குல் ஜில்ல வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்.
ம்
மனித வர்க்கத்தையும் சரி ஜின் வர்க்கத்தையும் சரி என்னை வணங்குவதற்காகத்தான் படைத்தேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிப்பான். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் மூன்று விஷயங்கள். ஒன்று, ஏவக்கூடியவன் அல்லாஹ் தஆலா ஆமீர்.
கடைசி வட்டியா கடைசி
அடுத்து மாமூரியன்கள் நம்ம அனைவர்களும், உலக மக்கள் அனைவர்களும். இதனை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அல்லாஹ் தஆலாவினுடைய கட்டளையை ஏற்று அதனை செயல்படுத்துபவர்கள். இன்னொன்று, அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைக்கு மாறு செய்து அல்லாஹ் தஆலாவுக்கு மாறு செய்பவர்கள். அல்லாஹ் தாலாவுக்கு மாறு செய்கின்றார்கள் அல்லவா இவர்கள், இவர்களை கவனித்து அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அவர்களையும் ஏவி அல்லாஹ்வையும் தவறு இவர்கள் தப்ப தவறாக சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இவர்கள் இபாதத் செய்து தவறு என்று சொல்லுவது அடிமுட்டாள்தனமான விஷயம். அதே போல்தான் இந்த ஊடகத்தினுடைய அசல் நோக்கம் மக்களுக்கு மார்க்க ஞானத்தை பரப்புவது. அதனை சரியான முறையிலே எடுத்து அதனை நல்ல முறையிலே எடுத்து கொடுப்பவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள், தவறான முறையிலே உபயோகப்படுத்துபவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனை வைத்து சரியான முறையிலே உபயோகப்படுத்துபவர்களையும் அந்த சமூக ஊடகத்தையும் மொத்தமாக தவறு என்பது கூறுவது கூடாது, கூடாது, கூடாது. இந்த சமூக ஊடகங்கள் என்பது மார்க்க ஞானத்திற்கு முழுமையாக துணை புரிகிறது என்ற கருத்தை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நொறுக்கி தள்ளிட்டாப்லையா? என்னையா எப்போ பார்த்தாலும் தடை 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 சொல்றேன். அலிர்லையா சொன்னக்கூடிய ஒரே ஒரு செய்தி, ஒருத்த நேர்வழி பெற்றா போதும். ரசூலா அப்படியே சொன்னாங்க, ஒட்டுமொத்த சமுதாயத்தை சொன்னாங்க, அப்படிலாம் சொல்லல. ஒருத்த நேர்வழி பெற்றா உனக்கு சிறந்ததுன்னு சொன்னாங்க. நாங்க பல விஷயங்கள் அதுல வந்தாலும் நாங்க பல பயான்களை போடுவோம். ஒருத்தன் கேட்டு நேர்வழி அடைஞ்சிட்டா கூட போதும், வேற யாரும் வேணாம் அப்படிங்க மாதிரி தன்னுடைய தலைப்புக்கு ஆணித்தரமாக துணைதான் என்று நினைச்சிருக்கிறார்கள். தெரிக்க விட்டு போயிருக்கிறாப்புல. அதை உடைப்பதற்காக ஹாஃபில் முகமது காசிம் அவர்கள் இப்போது என்ன செய்வார்கள்? தடை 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 என்று தீர்ப்புக்கு முன்னால் பேசுவார்கள். தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இப்போ வாழக்கூடிய இளைஞர்களுக்கு மார்க்க ஞானம் புரிவதற்கு சமூக ஊடகங்கள் துணையா தடையா, இதுதான் டாபிக். இப்போ வாழக்கூடிய இளைஞர்கள், இன்றைய காலத்து இளைஞர்கள் தான் இப்போ மேட்ரே. அப்போ எடுத்துட்டு வந்தாங்க, அந்த உலமாக்கள் சொன்னாங்க, எந்த உலமாக்கள் சொன்னாங்க? பஷீர் மௌலானா, உங்களுக்கு பாக்கியாத்துல இருந்து வந்தவங்க எத்தனை வயசு? பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு. அனைத்து நபர்களும் பாக்கியாத்திலிருந்து வந்த உஸ்தாத்மார்கள் அனைத்து நபர்களும் நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆளின் பெருமக்கள். அவர்களுக்கு சமூக ஊடகங்கள் பயன் தான் தரும். இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு பயன் தருதா?
கரெக்டா பாயிண்ட்.
உங்களுக்கு பயன் தருதா பஷீர் மௌலானா? எப்படி?
ம்
அடுத்து வாங்க, இன்றைய காலத்து உலமாக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு காலம்லாம் இருந்துச்சுங்க. அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளை மதரசாவுக்கு படிக்க அனுப்புனாங்க. ஒரு நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கலாமே. அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளை என்று பாராமல் எட்டு வருடங்கள், ஏழு வருடங்கள், பத்து வருடங்கள் என்று மதரசாவிற்கு படிக்க அனுப்புனாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. எனக்கு எதனால அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா, நாயகம் சார் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன்.
ஆ
இது நஸ்ல இருந்து எடுத்த உதாரணம் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றுல அவங்க என்ன பண்றாங்க, தப்லீக் செய்யறாங்க. நாயகம் அவர்கள் தப்லீக் செய்யறாங்க. அப்போ நாயகத்தினுடைய தப்லீகை தடுப்பதற்காகவே நந்தர் பின் ஹாரிஸ்னு ஒருத்தர் இருக்கான். அவங்க வந்துட்டு என்ன பண்ணிடுறான் அப்படின்னு சொன்னா, ஒரு பாடகி அழகிய வாங்கி விட்டுறான். நாயகம் அவர்களுடைய தப்லீகை யாரெல்லாம் ஏத்துக்கிறான்னு போறாங்களோ, அதாவது முஸ்லீமா இருக்கலான்ட்டு யார் போறாங்களோ, அவங்க முஸ்லீமாவில யார் போறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து இந்த பாடகிட்ட விட்டு, மா இவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நீ பாட்டு பாடி உன்னோட அழகில மயக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தர் பின் ஹாரிஸ்ன்னு சொல்லிவிட்டார். இதை கூறிவிட்டு அவர்களும் மயங்கி விட்டார்கள். கூறி முடித்த பின்பு அவன் கூறினார், இவ்வாறு இன்ப துன்பங்களை துன்பங்கள் எல்லாம் இல்லை, இது வெறும் இன்பம் மட்டும்தான், சுகங்கள் மட்டும்தான், இது சுகங்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். இதை விட்டு முகமது இதெல்லாம் போனேன்னு வச்சுக்கோங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றால் இதெல்லாம் இல்லைன்றுவாங்கப்பா, இப்படிலாம் செய்தா தவறு, இப்படிலாம் செய்தா ஹராம் என்பதாக கூறிவிடுவார்கள். ஆக இன்றைய காலத்து இளைஞர் பெருமக்கள் இதை தான் செய்கின்றார்கள். தன்னுடைய தாய் தந்தையர்கள் மதரசாவிற்கு அனுப்ப நேரினால் அவர்களுடைய மொபைல் போன், டச் போனை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, என்ன பண்றாங்க, மார்க்க ஞானத்திற்கு கற்பிக்கவே வரமாட்டாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய இன்ஸ்டாகிராம், நிறைய வெப்சைட்ல இருந்து நிறைய இல்மு இருக்கு, அல் குர்ஆன் டாட் காம் சொன்னா அப்படி கிளம்பி போலாம்.
ம் சொன்னாரு.
அல் குர்ஆன் டாட் காம்லாம் சொன்னாரு. எட்டாவது படிக்கிற பையனுக்கு அல் குர்ஆன் டாட் காம் தெரியுமா?
ம்
அவனுக்கு தெரியாதுங்க. எட்டாவது படிக்கிற பையனுக்கு தெரியாது. அந்த பையனுக்கு எப்போ அல் குர்ஆன் டாட் காம் தெரியும்? மார்க்க ஞானத்தை மதரசாவில் வந்து படிக்கும் போது தானே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சதுல எட்டாவது படிக்கிற மாதிரி கிளம்பி ஒரு அல் குர்ஆன் dot com free fire தெரியும்.
ம்
அந்த மாதிரி அவரு கலிமி மௌலா வந்து இப்ப இருக்க இளைஞர்கள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, வழக்கம் போல எல்லாருமே அருமையா பேசினாங்களாம்.
ம்
அருமையாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் தான் வழக்கம் போல. ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்ணாங்க, மூளையை மக்கிட்டாங்க. அவங்க மூளையை மங்க வைத்து விட்டார்கள். இவர்கள் எல்லாம் உண்மை போன்று சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு கிடையாது. எங்கள் அணியின் சார்பாக அவர்களுக்கு ஒரு துவா நாங்க பரிசா தரலாம்னு நினைக்கிறோம். அவங்க நம்ம நிறைய பேருக்கு ஒரு பரிசெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? நம்ம அவங்க எங்க அணியின் சார்பாக அவங்க ஒரு பரிசு தரோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா. அன்பானவர்களை, நாயகம் அவர்கள் ஓதுகின்றார்கள், அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்னா இத்திபாஆ வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாபா. யா அல்லாஹ், ஹக்க ஹக்கு மாதிரி காமிச்சிரு, அதை வந்து நாங்க பின்பற்றுகிறோம். பாத்தில பாத்தில் மாதிரி காமிச்சிரு, அல்லாஹ், அதை விட்டு நாங்க தவிர்த்திருக்கிறோம். என்னங்க இந்த காலத்துல பாத்தில எல்லாம் ஹக்குன்னு வந்து பேசிட்டு இருக்காங்க, எப்படிங்க இது உண்மையாக இருக்கும்? சமூக ஊடகங்கள் என்பது துணைதானா இன்றைய இளைஞர்களுக்கு? அன்பானவர்களை, நான் கூற வருவது இன்றைய இளைஞர்கள், இன்றைய இளைஞர்களுக்கு சமூக ஊடகங்கள் துணைதான் என்பதாக அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அவர் பேச விட்டு கடைசி பேசணுமா?
நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய இளைஞர்களுக்கு எவ்வாறு சமூக ஊடகங்கள் மார்க்க கல்விக்கு துணை புரியும்?
மார்க்க கல்விக்கு துணை புரிய வேண்டும் என்று சொன்னால்
நீங்க சொல்லவே
அமீர் சார் பேசணும் அப்படிங்கிறாங்க.
நம்மளுக்கு ஒரு சில ஷர்த்தெல்லாம் இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும்
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அடப்பதற்காக வேண்டி, இது ஒரு நஸ்ஸிலிருந்து எடுத்த ஒரு இபாரத் தான்.
சொல்லி சொன்னா விட்டுருவாங்க. pattimandram முடிஞ்சு
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அடக்கம் செய்வதற்காக வேண்டி கபரிலே சுற்றி அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த லைவ்ல வந்து pattimandram த்துக்குள்ள கொண்டு வாங்க, pattimandram த்துக்குள்ள கொண்டு வாங்க, மாணவர்களே முடியாது.
கபர் தோண்ட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. நாயகம் அவர்கள் அங்கே அமர்ந்து கொண்டார்கள்.
உள்ள
சஹாபிகள் எல்லாம் கேட்பதை, நாயகம் அவர்களுடைய பயானை கேட்பதற்கு மும்முரமாக உட்கார்ந்திருக்கின்றார்கள். பராபின் ஆசிர்வதி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எங்களுடைய தலைகளிலே பறவைகள் வந்து அமர்ந்து செல்கின்றது. அந்த அளவுக்கு நாங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவனச்சிதறல்கள் இல்லாமல் அவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எப்படி கவனச்சிதறல்கள் இல்லாமல் நாங்கள் அவர்களை பார்த்து கொண்டிருந்தோம்.
நீங்க எல்லாரும் பேசி போதுமா முடிச்சுக்கிறீங்க?
அவர்கள் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு மார்க்க ஞானங்களை தருவார்களா?
அவர் பேசணும், அமீர் சார் பேசணும்.
இப்படிப்பட்ட social media சொன்னார்ல ஜமால் மௌலா, வாங்க ஆன்லைன் கிளாஸ் சொன்னாப்ல.
தலைவர்
ஒன்பது மாசம் இங்கே தான் உட்கார்ந்துட்டு இருந்தோம். ஆன்லைன் கிளாஸ் மதரசாவில் வைத்தார்கள், ஆன்லைன் கிளாஸ் மதரசாவில் வைத்தார்கள். ஜமால் மௌலா பறவை தன்னுடைய தலையில் அமர்றது போல உட்கார்ந்துட்டு இருந்தார் அவரு? கிடையவே கிடையாதுங்க.
இல்லைங்க, இல்லை.
இன்னொன்னு சொல்ற, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லிய ஒரு கவுல், மா நஃபவுல் இல்மி இல்லா பிதிராசத்தி அலா ஐதில் உலமா.
ம்
ஒரு ஆசிரியர் மாணவர் நேரடி முறையில் பாடத்தை படித்தால் மட்டும்தான் அந்த பாடம் என்பது நஃபால் இல்மாக இருக்கும். நஃபால் இல்ம அந்த பாடம் தாங்க. அந்த பாடத்தை நஃபால் இல்மே கிடையாது. இப்போ அந்த நஃபால் இல்ம் இன்று நான் சொல்றேன், நாங்க ஆன்லைன் கிளாஸ் அப்போ ரெண்டாவது சும்ரா, இப்ப இருக்க ஏழாவது சும்ரா மூணாவது சும்ரா, இப்ப இருக்க அஞ்சாவது சும்ரா ஒன்னாவது சும்ரா.
அமீர் சார் பேசணும்னு சொல்லுவாப்லையா? பேசி போதும்னு சொல்லுவாப்ல, பேசிட்டு போதும்னு சொல்லுவாப்ல.
நம்மளுடைய மதரசா ஆன்லைன் கிளாஸ் நடத்த என்பது ஒரு நிர்பந்த சூழ்நிலை. நம்மளுடைய பசங்கள் எல்லாம் இந்த சமூக ஊடகங்கள் இருப்பதற்காக வேண்டி தவறான வழியில் சென்று விடுவார்கள் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில் ஆன்லைன் கிளாஸ் ஒரு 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 நிர்பந்தத்தில் நம்முடைய மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்கள் இந்த மாணவர்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் நடத்தினாங்க.
அப்புறம் வேலை பார்க்கணுமா?
இன்று எத்தனையோ பெருமக்கள், நான் சொல்ல வருவதின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். ஒரு ஆன்லைன் கிளாஸின் மூலமாக ஒரு ஒரு கிளாஸ்ல நாற்பது பேர் இருந்தான்னு சொன்னா அதுல நாலு பேர் மட்டும் தான் மன்ஃபாத் பெறான், நாலு பேர் மட்டும்தான் அதுல மன்ஃபாத் பெறான். மிச்சம் இருக்க முப்பத்தாறு பேர் அதுல இருந்து மன்ஃபாத்தே பெற மாட்டாங்க.
நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்கள்ட்ட கவனமே கிடையாது. முன்னே சொல்றது போல தான் கவனம் இல்லாத பராபின் ஆசிரியர் அவங்களோட ரிவாய் தான், கவனம் இல்லை. அதே மாதிரி பஷீர் மௌலா அவங்க சொன்னாரு, இந்த காலத்துக்கு நான் அப்டேட் ஆகிட்டே இருக்கேன்ப்பா, இந்த காலத்துக்கு அப்டேட் ஆகிட்டே இருங்க, அந்த காலத்துல இருக்கிறத விட்டுருங்க.
ஆ கேட்டேன்.
நான் சொல்றேன், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கோல் எப்ப சொன்னாங்க? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கோல் ஆயிரம் வருடத்துக்கு முன்பாக இருந்தது.
ரெண்டு நிமிஷம் பேசுனாரு.
இப்போ சொல்ல சொல்லுங்க, அவங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கோலை விட்டுருங்க, இந்த காலத்து சோசியல் மீடியாக்கு வாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. சொல்ல முடியாதுங்க. மூணு பேரும் மதாபுடைய ஷாப்ல அங்க உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அவங்க உருவாக்கிறாங்க மதாபே ஷாஃபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உருவாக்கி இருப்பாங்க. அவங்க தனியா ஒரு மதாப் உருவாக்கி இருப்பாங்க மாணவர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் அவங்களாம் சொன்னாங்க, சமூக ஊடகங்கள் நிறைய பயம் இருக்கு, நிறைய பயம் இருக்கு. ஒருத்தர் இருப்பாரு, பெருமையான ஒரு போற்றக்கூடிய ஒரு ஆளின் தான், புகழ்பெற்ற ஒரு ஆளின் தான், ஒரு முக்காடை போட்டு ஒருத்தர் வந்துருவாரு. ஒரு முக்காடை போட்டு ஒருத்தர் வந்துருவாப்புல, வந்துட்டு பேசுறாரு. ஒரு பாத்திலான அகீதாவை அவர் பேசுகிறார். மா நஅபுதுஹும் இல்லா யுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா. ஆயத்தை பார்த்துக்கோங்க. மா நஅபுதுஹும் இல்லா யுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா. அவருடைய சமூக ஊடகங்கள், அவருடைய யூடியூப் பேஜ்ல அவர் பதிவு செய்றார் அந்த வீடியோவை. மா நஅபுதுஹும், காபிர்கள்லாம் சொல்றாங்க அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் யா அல்லாஹ், நாங்கள் உன்னை நெருங்க வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த உன்னிடம் நெருங்குவதற்காக வேண்டி சிலைகளை வணங்கினோம். இதை வச்சுட்டு அவர் என்ன தெரியுமா பண்ணிட்டார்? அந்த மிகப்பெரிய ஆலிம் இன்றைய தவசுல், இன்றைய வசீலா, வலிமார்களிடம் குர்ஆன், இஜ்மா, சுன்னா, கியாஸ் எல்லாமே போதிக்கப்படக்கூடிய இன்றைய அகீதா என்பது ஷிர்க் ஒப்பானது. பாத்தீங்களா, நீங்க இந்த மாதிரி கேட்கறீங்க, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த அகீதாவை பிரித்து காண்பிப்பவர்கள் மார்க்க இளைஞர்கள் அவங்க சொன்னாங்க. கிடையவே கிடையாது. இந்த அகீதாவை பிரித்து காண்பிக்கிறவர்கள் மார்க்க கல்வியை கற்கக்கூடிய நாம தான். அதுவும் ஆலோசனத்துவ ஜமாத் மதரசாவை படிக்கிற நாம தான். பாமர மக்கள் இருக்காங்க, பாமர மக்கள்லாம் எப்படிங்க அவங்க பிரிச்சு காமிப்பாங்க இந்த ஐடியாவை? இன்னொன்னு நான் சொல்லிடுறேன், ஒய்ஸ் மூலான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப அழகா பேசினாரு. ரொம்ப அழகா பேசிட்டு சைஃபுதீன் ஹசரத் இருந்தார்கள், அவர்கள் அப்படி பேசினார்கள், இப்படி பேசினார்கள். இந்த ரெண்டு பாயிண்ட் சைஃபுதீன் ஹசரத் சொல்ல சொல்ல சொல்லுங்க பாப்போம். சைஃபுதீன் ஹசரத் சொன்னாங்க, சொல்ல சொல்லுங்க ரெண்டு பாயிண்ட். சொல்ல மாட்டாங்க.
ஆளை தாங்கல.
நான் எதிர்த்து கேட்பா, பிஜே சொன்ன ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க. அப்படி அடுக்குவாங்க. பிஜே அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், இவ்வாறாக சொன்னார், இந்த மாதிரி சொன்னார், அந்த மாதிரி சொன்னார் என்பதாக. நான் சொல்ல வருவது ஒரே ஒரு நோக்கம், அவங்க ஒரு ஆள்கிட்ட போய் செஞ்சாலும் இது இதாயிட்டுன்னு சொல்றாங்களா? கிடையாதுங்க. ஒரு காஃபிர முஃமினாகணும் எந்த ஒரு முஸ்லீம் மேலேயும் கடமை கிடையாது. ஒரு முஸ்லீமை காஃபிர அளவுக்கு கொண்டு போறாங்க இந்த நாளைக்கு. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், இன்றைய இன்றைய வந்து மௌலுது கூடாதுன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. மௌலுது கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இன்னைக்கு இருக்கு. அது ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. நான் அமெரிக்கால இருந்தா அமெரிக்கால மட்டும் தான் இருந்திருக்கும், சைனால இருந்தா சைனால மட்டும் தான் இருந்திருக்கும். ஆனா இன்றைய சமூக ஊடகங்களின் காரணமாக தான் உலகம் முழுவதும் ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் மாநில மதரசாவில் படித்து தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அந்த பாத்திலான கொள்கையை பரப்பி இருக்கின்றார்கள். அவர்களை சொல்ல சொல்லுங்க, அவருடைய அக்கீதா போனா அடுக்குவாங்க அப்படியே, அவர் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார். தான் நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணு தான், நெகட்டிவ் தான் எப்பவுமே ரொம்ப அதிகமான தாக்கம் இருக்கும், எதிர்ப்பு நெகட்டிவ் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால தான் நான் சொல்றேன், இவங்க ஒரே ஒரு பாசிட்டிவ் வச்சுக்கிட்டு எல்லாமே சொல்றாங்க. அது ஒண்ணுன்னு சொல்லிடுறேன், இவங்க ஒரே ஒரு பாசிட்டிவ் மட்டும் தானே வச்சுட்டு இருக்காங்க, எதுவுமே இல்லை. நிறைய சுபத்தான விஷயம் இந்த சமூக ஊடகங்கள் இருக்குங்க, சந்தேகத்திற்குரிய விஷயம். அல்லாஹ் தஆலா வலா தக்ரபு ஜினா, ஜினாக்கு செய்யாதீங்கன்னு சொல்ல, ஜினா கிட்டே போகாதீங்கன்னு சொல்றான். அந்த ஜினா கிட்ட போகக்கூடாதுன்னா இந்த காலத்துல நம்ம எங்க இந்த காலத்துல ஒரு பெண்ணை பாக்குறது என்ன பண்றாங்க, உம்முல் பல்வான்றாங்க. இந்த காலத்துல அதை விட்டு எப்படி தவிர்த்திருக்கிறது? இவங்களை போல social media விட்டு தான் தவிர்த்திருக்கணும். அதே மாதிரி இன்னொரு சில பேர்லாம் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் சொல்லிட்டு போனாரு, இமாம்கள் நம்மளுடைய மதரசாவில் இருக்கக்கூடிய உஸ்தாத்மார்கள் எல்லாம் சமூக வளங்கள் சமூக ஊடகங்கள் மூலமா தான் அவங்களுடைய பயான போடுறாங்க, அதன் மூலியமா ஏராளமான மக்கள் பெருமைப்படுகின்றார் என்பதாக ஒருத்தர் சொன்னாரு. நான் உங்ககிட்ட திருப்பி கேட்கிறேன், அவர் நமக்கு பத்த வச்சுட்டு போயிட்டார், நாங்களாம் அவங்களுக்கு எதிர்க்க இருக்க மாதிரியும் அவங்களை நாம் ஒருபோதும் எதிர்ப்பது கிடையாது, அவர்களுடைய பிச்சையின் காரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் கூறியதில் ரெண்டு பாயிண்ட் அவங்க சொன்னதுங்க, அவங்க என்னிடம் சொன்னது. இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது அந்த ஆயத் ஹதீஸ காமிச்சா மார்ஃபாவல் இல்மி இல்லா திராசத்தி அலா ஆயத்தில் உலமா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கொள்கை பிரதிபலிக்குது.
ரெண்டு நிமிஷம் கேட்டு
அவங்க கிட்ட அப்படி கிடையாதுங்க. இன்னொரு நான் கேட்கிறேன், இமாம் ஷாஃபி அவங்க சொல்லிட்டாங்களே ஆன்லைன்ல போடுறாங்க, ஆன்லைன்ல போடுறாங்க, ஆன்லைன்ல போட்ட ரெண்டு பயான் பாயிண்ட் அவங்க சொல்லவே கிடையாதுங்க. அவங்க சொன்னது ஃபுல்லா அவங்க கிட்ட நேரடியா சொன்ன பாயிண்ட் தான் சொல்றாங்க. கிளாஸ்ல உட்காந்து நேரடியா படிச்சதா சொல்லிட்டு இருக்காங்க, உட்காந்து அப்படியே social media ல படிச்சதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு சொல்றேன், ஏராளமான உலமாக்கள் இன்றும் இருக்கின்றார்கள், social media வை பயன்படுத்தாமல் எந்த ஒரு சமூக ஊடகங்களும் இல்லாமல் எந்த எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா நம்மளுடைய மதரசாவுடைய ஒரு மிக மிகப்பெரிய ஒரு உஸ்தாத் நிசாமுதீன் உஸ்தாத், அவங்க அவங்க கிட்ட இன்றளவும் டச் போன் கூட கிடையாது, மொபைல் போன் இருக்கு.
அவர் போகணும்னு சொல்லாராம்.
இப்ப சொல்லுங்க நிசாமுதீன் உஸ்தாத் அவங்க வந்து social media பக்கம் தேவையா?
அவர் போகணும்னு சொல்லாராம் அலி சாரு.
கிடையவே கிடையாது. அவங்களுடைய பாடம் என்பது இவர்கள் கற்கக்கூடிய social media விட தெளிவாக சொல்றாங்க.
பேச
இன்னைக்கு காலையில அக்கீதா பீரியட், எப்பவுமே அக்கீதா பீரியட் அவங்க தான் சொல்லி தராங்க. அவங்க சொல்ற மாதிரி ஒரு அக்கீதாவை நாங்க இன்ன வரைக்கும் கேட்டதே கிடையாது. அவங்க எங்கிருந்து சொல்றாங்க, அவங்க சொல்லுவாங்க அவங்களுடைய சர்க்கார்ட்ட இருந்து படிச்சேன். அவங்க எப்பவுமே சொன்னது கிடையாது, social media ல இருந்து படிச்சேன். இங்க ஒருத்தர் சொன்னாரு இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் ரத்து கொடுத்துட்டேன். ஆகவே இப்ப நான் சொல்ல வருவது நோக்கம் என்ன, சமூக ஊடகங்கள் என்பது இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு அதிகம் பயன் தரவில்லை. ஒரு சில ஒரு சில பயன்களை வைத்து ஒரே ஒரு பயனை வைத்து தொண்ணூத்தி ஒன்பது மலரத்துக்களை அவங்க மலப்புறாங்க, மறைக்கல மழுப்பிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆக வாய்ப்பளித்த உள்ளங்களுக்கு நன்றி கூறி இந்த உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம். தாக்கம் இருக்குன்னு சொன்னார்ல, போட்டு தாக்கிட்டாருங்க. என்னங்க துணை துணைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.